Tamil இல் முதல் பக்தி சேனல் Sai TV.
Dear குட்டீஸ், welcome back to Sai டிவியின் சுட்டீஸ் நேரம். சுட்டீஸ் நேரத்தில் உங்களுக்காக நானும் வந்துட்டேன் கதை சொல்றதுக்காக. பக்தி கதைகளில் ராமாயணத்தை ஸ்ரீ ராமநவமியிலிருந்து நாம கேட்டுக்கிட்டு இருக்கோம் குட்டீஸ். நான் கதைக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இன்னைக்கு சண்டே, இன்னைக்கு எந்த குட்டீஸ் எல்லாம் யாரெல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து பர்த்டே கொண்டாடுறாங்களோ அவங்க எல்லாருக்கும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை உங்கள் சார்பாகவும் சொல்லிக்கலாம். ஓகே குட்டீஸ், இப்போ நீங்க நான் சொன்ன மாதிரி ஜாலியா சேஃபா ஹோம்ஒர்க் எல்லாம் பண்ணிட்டு எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி, இப்போ நம்ம கதைக்குள்ள போகலாமா? நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? சுந்தரகாண்டம் ஆரம்பமாயிருக்கு. ஆஞ்சநேயர் லங்கினியை வென்று லங்கினியை தோற்க அடித்து ராஜவீதிக்குள்ள நுழையிறார். லங்காபுரியில இருக்கக்கூடிய வடக்கு வாசல், அதாவது ராவணனது கோட்டை, அவ்வளோ பெரிய ஊர். அந்த ஊருக்கு பல வாசல் இருக்கு, தெற்கு வாசல், கிழக்கு வாசல், மேற்கு வாசல், அப்படி பல வாசல்கள் இருக்கு. அதில் இருக்கக்கூடிய வடக்கு வாசலின் வழியாக நுழைகிறார் ஆஞ்சநேயர். நுழைந்து எங்க போறாரு? ராஜவீதி வழியாக போறார். ராஜவீதி அப்படின்னு அரண்மனைக்கு வெளியில இருக்கக்கூடிய பகுதி. அங்கதான் வந்து ராவணன் வந்து சீதையை கொண்டு போய் வைத்திருக்கணும் அப்படின்னு போறாரு. இலங்கை பட்டணமே, அந்த லங்காபுரியே முழுக்க முழுக்க எல்லாமே வந்து அங்க இல்லாதவர்கள் என்பவர்களே கிடையாது. அதனால எல்லாமே மாட மாளிகைகள் தான், எல்லாமே பெரிய பெரிய பங்களாஸ், எல்லாமே பெரிய பெரிய வீடுகள், எல்லாமே வந்து ரொம்ப பிரம்மாண்டமாகத்தான் இருக்கா. எதுவுமே வந்து குடிசைகள் அந்த மாதிரி ஸ்லம் ஏரியா அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அவ்வளோ பெரிய பட்டணம். அது வந்து யாரால நிர்மாணிக்கப்பட்டதுன்னு சொன்னேன், விஸ்வகர்மாவால நிர்மாணிக்கப்பட்டது. குபேரனுக்காக ஏற்படுத்தப்பட்ட நகரம். குபேரனிடமிருந்து ராவணன் வந்து சண்டை போட்டு குபேரனை ஓட ஓட விரட்டி விட்டு அந்த இடத்தை, அந்த ஆட்சியை பிடித்து கொண்டான் ராவணன். குபேரன் வந்து ராவணனுடைய அண்ணா அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஞாபகம் இருக்கா குட்டீஸ் உங்களுக்கு? நீங்க வந்து பழைய எபிசோட்ஸ் பார்க்கணும் அப்படின்னாக்க இதுக்கு முன்னாடி நான் என்னெல்லாம் சொல்லியிருக்கேன் இந்த கதையில, ராமாயணத்துல என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கணும்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நீங்க என்ன பண்ணணும்னாக்கா சாய் டிவியோட யூடியூப் சேனல் இருக்கு, அதை போங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு வீடியோஸ் எல்லாமே வரும். கெட் நோட்டிஃபிகேஷன்ஸ் போட்டுக்க சொல்லுங்க அம்மாவை. நீங்க எல்லா வீடியோஸையும் எடுத்து பார்க்கலாம். அதுல வந்து நீங்க மிஸ் பண்ண எபிசோட்ஸ் எல்லாமே வந்து பாலகாண்டம், அதுக்கு முன்னாடி நடந்ததுல இருந்து என்னவெல்லாம் ராமாயணம் நிகழ்ந்தது, எதனால ராமர் பிறக்கிறார் அப்படிங்கிற கதை எல்லாமே அதுல இருக்கு. வரிசையா நீங்க மிஸ் பண்ண எபிசோட்ஸ் எல்லாத்தையும் யூடியூப்ல நீங்க பார்க்கலாம். ஓகே குட்டீஸ், அப்பா அம்மா கிட்ட சொல்வீங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயும் நீங்க ஷேர் பண்ணிக்கோங்க.
சரி, இப்போ நம்ம கதைக்குள்ள போறோம். இப்போ என்ன ஆச்சு அப்படின்னாக்க, ஆஞ்சநேயர் ஒவ்வொரு இடமாக தேடிக்கொண்டே வருகிறார். லங்கை பட்டணத்துல லங்காபுரியில இருக்கக்கூடிய அரண்மனைக்கு வெளியில இருக்கக்கூடிய வீதி, அதற்கு ராஜ வீதி அப்படின்னு சொன்னேன் உங்கள்கிட்ட. அதை தாண்டினாக்கா அரண்மனை வளாகம் இருக்கு. அங்க வந்து ராவணனது சகோதரர்கள், ராவணனது பிள்ளைகள், பல மனைவி உண்டு. ராவணனுக்கு 1-2 ஒய்ஃபு கிடையாது, நிறைய ஒய்ஃப்ஸ் உண்டு. அப்படி இருக்கக்கூடிய குடும்பங்கள் எல்லோருமே வந்து அந்த பகுதியில தான் இருக்காங்க. ஒவ்வொரு இடமா ஆஞ்சநேயர் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ஒவ்வொரு ஜன்னல்லையும் எட்டி எட்டி பார்க்கிறார். பல பெண்களை பார்க்கிறார். இதுல எந்த பெண் சீதையாக இருக்கும் அப்படின்னு தேடுறாரு. அவருக்கு திருப்தியாகவே இல்லை. ஒரு விமானத்து மேல ஏறி உட்காந்து யோசிக்கிறாரு. இருந்தாலும் நம்ம மனசை தளர விடாம போய் ராவணனுடைய அரண்மனைக்குள்ளேயே போயிடுவோம் அப்படின்ட்டு போறாரு. போய் அரண்மனையை முதல்ல அந்த புறத்துக்குள்ள போறாரு. ஏகப்பட்ட பெண்கள் இருக்காங்க. அந்த புறத்துல தானே பெண்கள் இருப்பாங்க அப்படிங்கிறதுக்காக போறது. அந்த புறம் என்பது வந்து ஒவ்வொரு அரண்மனையிலும் இருக்கக்கூடிய பெண்கள் வசிக்கக்கூடிய பகுதி. பெண்கள் இருக்கிறதுக்காக தனி பகுதி பண்ணியிருப்பாங்க, அதுக்கு அந்த புறம்னு பேரு. அந்த புறத்துல வந்து பலவிதமான மரங்கள் இருக்கும், பூச்செடிகள் இருக்கும், பார்க் இருக்கும், ஸ்விம்மிங் பூல் இருக்கும். இப்படி சகல விதமான வசதிகளும் அந்த பெண்களுக்காகவே அரண்மனைக்குள்ள அமைக்கப்பட்டிருக்கும். அவங்க குளிக்கிறதுக்கு, அவங்க விளையாடுறதுக்கு, அவங்க இன்னும் அவங்க எப்படிலாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ, ஒரு கோவில், இப்படி எல்லாமே வந்து அந்த புறத்துல இருக்கும். அப்படிப்பட்ட அந்த புறத்தை போய் தேடி பார்க்கலாம் அப்படின்னு போறாரு. பலவிதமான பெண்களை பார்க்கிறார். இவருக்கு ஒரே சந்தேகமா இருக்கு. பல விதமான பெண்கள் ஆடிக்கொண்டிருக்காங்க, பாடிக்கொண்டிருக்காங்க, சிலர் தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க, சிலர் மது அருந்து கொண்டிருக்காங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிலையில பார்க்கிறார். ஆஞ்சநேயர் பார்த்தபடியே வராரு. இந்த பெண்ணா இருக்க முடியாது, இந்த பெண்ணா இருக்க முடியாது, இந்த பெண்ணா இருக்க முடியாது அப்படின்னு பார்த்து கொண்டே வரும்பொழுது அரண்மனை, அதாவது ராவணன் வசிக்கக்கூடிய பகுதிக்குள்ள வந்துடுறாரு. வந்தாக்க மிக பெரிய தூண்கள், ரொம்ப அழகான வர்ணனையாக இருக்கு வால்மீகி அவர்கள் கொடுத்த வர்ணனை. பெரிய பெரிய மாளிகைகள் எல்லாமே வந்து தங்கத்தினால் வேயப்பட்டது. இப்படியான பெரிய பெரிய தூண்கள் இதெல்லாம் அரண்மனையை பார்த்து கொண்டே வருகிறார். அப்பொழுது அவர் பார்க்கக்கூடியது ஒரு பெரிய விமானம். அதுக்கு பேரு புஷ்பக விமானம். அந்த புஷ்பக விமானத்தை பார்க்கிறார். என்ன அந்த புஷ்பக விமானம்னா, நம்ம ஏரோப்ளேன் மாதிரி இருக்கு புஷ்பக விமானம். மிக பெரியதாக இருக்கு. வாயுவினுடைய வேகத்தில் செல்லக்கூடியது. ஆகாயத்துல காற்று எவ்வளவு வேகமா இருக்குமோ, அடிக்குமோ, அந்த வேகத்துக்கு ஈக்குவலா போகக்கூடியதான் இந்த விமானம். அந்த விமானம் வந்து பல அறைகளை கொண்டிருக்கிறது. அதாவது நிறைய ரூம்ஸ் இருக்கான். அந்த விமானம் வந்து ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. அதாவது பல பதுமைகள் இருக்கிறதாம் அந்த விமானத்துக்குள்ள. அதாவது பல பல ஸ்டாச்சூஸ் இருக்கு. அப்படியே ரொம்ப ஸ்பார்க்லிங்கா இருக்கு. அந்த ஸ்டாச்சூஸ் எல்லாம் பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு. அதோட வந்து தந்தத்தினால் செய்யப்பட்ட பகுதிகளாக இருக்கு. பல மேடைகள் இருக்கு. ஸ்டேஜ் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான மேடைகள் நிறைய இருக்கு. அதாவது முக்கியமான விருந்தினர்கள் உட்காருவதற்கும் கீழே பார்க்கறதுக்கும் நம்ம வந்து சொகுசு கப்பல்லாம் பார்க்கலாம் குட்டீஸ். நீங்க வந்து பெரிய பெரிய க்ரூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, பெரிய பெரிய கப்பல் நீங்க வந்து ஷிப்ஸ் எல்லாம் நீங்க பார்க்கலாம். லக்ஸூரியஸ் ஷிப்ஸ் எல்லாம் இப்போ நீங்க அப்பா அம்மாவை கேட்டீங்கன்னா உங்களுக்கு காமிப்பாங்க.
அந்த பெரிய பெரிய ஷிப்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னாக்கா, உள்ளுக்குள்ளேயே பெரிய ஆடிட்டோரியம் இருக்கும், பெரிய ஹால்ஸ் இருக்கும், சாப்பிட்றதுக்கு தனியாக இடம் இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு வேலைக்கும் தனித்தனியான பகுதிகள் இருக்கும். கேலரிஸ் இருக்கும், உட்காந்து வேடிக்கை பார்க்குற மாதிரியான இடம் இருக்கும், ஸ்விம்மிங் பூல் இருக்கும், ஜிம் இருக்கும். இப்படி எல்லாமே இப்போ நம்ம பார்க்கக்கூடிய அந்த சொகுசு கப்பல்ல இருக்கு. அதே மாதிரி தான் அந்த புஷ்பக விமானம் அதோட நிறைய அலங்காரங்களுடன் இருக்கிறது. நல்ல வெல் டெக்கரேட்டடா இருக்கு. எல்லாமே தங்கத்தினால செய்யப்பட்டதாக இருக்கு. அதான் ரொம்ப முக்கியம். பளபளன்னு இருக்கும்ல, தங்கத்தினால செஞ்சா எவ்வளவு பளபளன்னு இருக்கும் இல்லையா? டல்லாவா இருக்கும், நல்ல பளபளன்னு தானே இருக்கும். அப்படி அந்த புஷ்பக விமானம் இருக்கான். இவர் பார்க்கிறார் ஆஞ்சநேயர், அப்படியே சுத்தி சுத்தி வராரு. அப்படியே அதோட மேலெல்லாம் வந்து அப்படியே அலங்கரிக்கப்பட்டிருக்கு, ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. அது வந்து ராவணனுடைய அரண்மனைக்குள்ள நடுவில் இருக்கு இந்த புஷ்பக விமானம். இதை பார்த்து கொண்டே சுத்தி சுத்தி வருகிறார். பார்த்ததுமே அவருக்கு தெரிஞ்சு போயிடுது, ஓஹோ இது பேர் புஷ்பக விமானம் அப்படிங்கும்பொழுது வால்மீகி வந்து நமக்கு சொல்கிறார் அதை பற்றி. அது வந்து பிரம்மாக்கு விஸ்வகர்மாவால் செய்யப்பட்டு பிரம்மாவிடம் கொடுக்கப்பட்டது. பிரம்மா வந்து பல இடங்களுக்கும் செல்லணும் அப்படிங்கிறதுக்காக பிரம்மாக்காக விஸ்வகர்மா தனிப்பட்ட முறையில தயாரித்த புஷ்பக விமானம் அது. அந்த புஷ்பக விமானத்தை பிரம்மா யாருக்கு கொடுத்தாரு? குபேரனுக்கு கொடுத்தார். அதை வந்து குபேரனிடம் இருந்து அபகரித்து கொண்டு, அதாவது பறித்து கொண்டிருக்கிறார் ராவணன். இந்த விஷயம் வந்து ஆஞ்சநேயருக்கும் தெரியும். பார்த்தோன்னே புஷ்பக விமானம் பார்த்தோன்னே ஆஞ்சநேயருக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு. ஓகே, இது குபேரனிடம் இருந்து பெற்றுக்கொண்டு விட்டான், இல்லைன்னா ராவணனுக்கெல்லாம் எப்படி கிடைக்கும், அவன் அரக்கன் தானே, அவனுக்கு ஏது இதெல்லாம். இது வந்து பிரம்மாக்காக ஏற்படுத்தப்பட்ட புஷ்பக விமானம், அவ்வளோ பெரிய புஷ்பக விமானம். அந்த புஷ்பக விமானம் வந்து குபேரனுக்கு கொடுக்கப்பட்டு பிறகு குபேரனிடமிருந்து ராவணன் பெற்றுக்கொண்டது. பெற்றுக்கொண்டதுன்னா என்ன? அடிச்சு புடுங்கி வாங்கின்றது, அவ்வளவுதான். குபேரனை அடிச்சு விரட்டி விட்டாச்சு, அதனால குபேரனுடைய பொருட்கள் எல்லாமே வந்து இப்ப ராவணனுக்கு சொந்தமாயிடுச்சு. அப்படித்தான் அந்த புஷ்பக விமானத்தையும் ராவணன் எடுத்துக்கொண்டு விட்டான். அந்த புஷ்பக விமானம் தான் அங்க இருக்கு. அந்த புஷ்பக விமானத்துல ஏறி தான் வந்து ராவணன் எந்த இடத்துக்கு போகணும்னாலும் போகலாம். இதே மாதிரிதான் முன்னாடி ஒரு தேர் நம்ம பார்த்தோம், ஞாபகம் இருக்கா குட்டீஸ் உங்களுக்கு? ஆரண்ய காண்டத்துல சீதையை கடத்தி செல்வதற்காக பல குதிரைகள் பூட்டப்பட்ட தேர்ல வந்து ராவணன் வந்தான் அப்படின்னு நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். அந்த தேரும் வந்து நினைத்த இடத்திற்கு போகக்கூடிய தேர், அப்படியே பறக்கும். அந்த தேரும் வந்து குபேரனிடம் இருந்து ராவணன் பெற்ற தேர் தான் மாயத்தேர் அப்படின்னு சொல்லக்கூடியது. நினைச்சா மறைஞ்சுடலாம் அந்த தேரோட, எங்க வேணாலும் போகலாம், காற்று வேகத்துல போகும், எந்த திசையில போகணும்னு நம்ம சொல்றோமோ அந்த திசையில போகும். அதுக்கு வந்து எதுவுமே அவசியம் கிடையாது, வழியில எது இருக்கு எது இல்லைன்னெல்லாம் பார்க்காது. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தேராக இருந்தது. அந்த தேரும் குபேரனிடம் இருந்து ராவணன் பெற்றது. இப்போ புஷ்பக விமானமும் ராவணன் வந்து குபேரனிடம் இருந்துதான் அதை அபகரித்து கொண்டான். அதாவது ஒருத்தர் கிட்ட இருந்து நம்ம வாங்கிக்கிறது வேற, அவங்க கிட்ட இருந்து திருடிக்கிறது வேற இல்லையா? அவங்களுக்கு சொந்தமான பொருளை அவர்களது பெர்மிஷன் இல்லாம, அவங்களுடைய ஒப்புதல் இல்லாம நாம அதை எடுத்துக்கொண்டா அது குற்றம். அப்படிப்பட்ட குற்றம் செய்திருக்கிறான் ராவணன்.
ஓகே குட்டீஸ், இப்ப புரிஞ்சுதா உங்களுக்கு? அப்படிப்பட்ட புஷ்பக விமானம் இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய ஏரோப்ளேன் வந்து அந்த காலத்திலேயே, நான் சொல்வது 1.5 லட்சம் வருடங்களுக்கு முன்பே இலங்கையில அப்படிப்பட்ட ஒரு புஷ்பக விமானம் இருந்திருக்கிறது. அது ஏரோப்ளேன் மாதிரியே இருக்கும், பார்ப்பதற்கு மேல பறந்து போகக்கூடியது. இதை வந்து வால்மீகி ராமாயணத்துல எழுதி வச்சிருக்காரு. இது நடந்த விஷயம். ஓகே குட்டீஸ், சரி இப்ப என்ன பண்றாரு ஆஞ்சநேயர்? சுத்தி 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 வரார். பாக்குறாரு பாக்குறாரு பாக்குறாரு. அவருக்கு பிரமிப்பு அடங்கவே இல்லை. என்ன அழகு என்ன அழகு என்ன அழகுன்னு சுத்தி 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 பார்த்துட்டே வராரு. இதெல்லாம் பார்த்துருக்கவே மாட்டோம். நம்மளா இருந்தாலும் அப்படிதானே பார்ப்போம். நம்மளுக்கு தெரியாது, புதுசா ஒண்ணு பாக்குறோம்னா எவ்வளவு பிரமிப்பா பார்ப்போம். அதை பார்த்துட்டு வராரு. அந்த புஷ்பக விமானத்துல இருக்கக்கூடிய மேடைகள்லையும் பல பெண்கள் தூங்கி கொண்டிருக்காங்களாம். இதுல கூட ஏதாவது சீதை இருப்பாளா அப்படின்னு தேடிக்கொண்டே வருகிறார். எங்கேயுமே இல்லை. அப்படியே மெதுவா ராவணனோட பெட்ரூம்குள்ள போறாரு. ராவணனோட பெட்ரூம்குள்ள போய் நல்லா தேடுவோம் அப்படின்னு பார்க்கிறாரு. ஏன்னா நிறைய பெண்கள் இருக்கிறனால ஆஞ்சநேயருக்கு ஒரு மாதிரி கூச்சமா இருக்கான். என்ன இது ராத்திரி நேரமா இருக்கு, தூங்குறாங்க, நம்ம போய் எப்படி போய் பாக்குறது அப்படின்னு ஆஞ்சநேயருக்கு கஷ்டமா இருக்கு. இருந்தாலும் சீதையை தேடணும்னா எங்க போய் தேட முடியும்? பெண்கள் இருக்கிற பகுதியில தானே போய் தேட முடியும். அதனால பெண்கள்லாம் எங்க இருக்காங்களோ அங்கதானே சீதையை போய் தேட முடியும். அதனால நம்ம போய் பாக்குறதுல தப்பில்லை அப்படின்னு நினைத்து கொண்டவராக அந்த பகுதியில போய் தேடுகிறாராம். அப்பொழுது ராவணனது அறை இருக்கு இல்லையா, அங்க வந்துட்டார். அங்க வந்தாக்க ராவணன் சும்மா செம்மையா பெரிய காற்று இருக்கு, இவ்வளோ பெரிய கட்டில். அந்த கட்டில்ல நடுப்புற படுத்து கொண்டிருக்கான். ராவணன் படுத்து கொண்டிருப்பது எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, நிறைய நட்சத்திரங்கள், ஸ்டார்ஸ் இருக்கு இல்லையா, வானத்துல நீங்க பார்க்கலாம் நிறைய ஸ்டார்ஸ். நடுப்புற சந்திரன் பல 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 பலன்னு இருந்தாக்க, நிலா வந்து ஷைனிங்கா பல பலன்னு இருந்தா எப்படி இருக்கும், அப்படி இருந்துதான் ராவணன் படுத்து கொண்டிருப்பது. பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம் இது ராவணன் தான் அப்படின்னு. தன்னை வருஷம் தவம் செய்திருக்கான் இல்லையா, அந்த தேஜஸ் இருக்கும் இல்லையா, சிறந்த சிவபக்தனாகவும் இருந்திருக்கிறான் இல்லையா ராவணன். என்ன மத்ததெல்லாம் கெட்ட குணம், அதான் வேற ஒன்றும் கிடையாது. அந்த கெட்ட குணத்தின் காரணமாக அரக்க குலமே அழிந்து போனது. அவனுடைய செயலால தான் அரக்க குணமே அழிந்து போயிடுத்து. ஆனாலும் நல்ல தேஜஸோட பளபளன்னு இருக்கான் ராவணன். அவனை சுற்றி நிறைய பெண்கள் படுத்து கொண்டு இருக்காங்க. ஒவ்வொரு பெண்களும் ஒவ்வொரு இடத்துல அப்படி அப்படியே தூங்குறாங்க. சில பெண்கள் வந்து அப்படியே வீணை வாசித்து கொண்டிருக்கக்கூடிய வீணை மேலேயே படுத்து தூங்குறாங்க. தபலா, அந்த மிருதங்கம் வாசிக்கக்கூடிய பெண்கள் வந்து அப்படியே தூங்குறாங்க. இப்படியே ஒவ்வொரு பெண்களும் ஒரு ஒரு இடத்துலயே இருக்காங்க, அப்படியே தூங்குறாங்க. நடுப்புற வந்து ராவணன் உறங்கி கொண்டிருக்கிறான். ராவணன் இருக்கக்கூடிய கட்டில் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கட்டில் வந்து தந்தத்தினாலும் வெள்ளி தங்கத்தினால் ஆன கட்டிலாக இருக்கு. அவ்வளோ பெரிய கட்டிலா இருக்கு. அந்த கட்டிலே அவ்வளோ சூப்பரா இருக்கான். தந்தம், அதாவது யானையோடைய தந்தம் இருக்கு பார்த்தீங்களா, வெள்ளை கலர்ல இருக்கும்ல, அந்த தந்தத்தினால் செய்யப்பட்ட கட்டில், தங்கத்தினால் செய்யப்பட்ட கட்டில். கீழே வந்து கால்கள்லாம் வெள்ளியினால் செய்யப்பட்ட கால்கள். கட்டிலோட கால் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கால் வந்து வெள்ளியினால செய்யப்பட்டது. முத்துக்கள் தொங்குகின்றன, நவரத்தினங்கள் பதிக்கப்பட்ட ஒரு கட்டிலாக இருக்கு. அந்த கட்டிலுக்கு நடுப்புறதான் ராவணன் படுத்து கொண்டிருக்கிறான். அப்பொழுது அவனை சுற்றி நிறைய பெண்கள் இருக்க. கொஞ்சம் தூரம் தள்ளி அப்படியே ஆஞ்சநேயர் ஒவ்வொருத்தரையா பார்க்கிறார். இது சீதையா இருக்குமா? இல்ல இல்ல. இது சீதையா இருக்குமா? இல்ல இல்ல. என்ன இந்த பெண்ணெல்லாம் இப்படி இருக்கான்னு பல பெண்களை பார்க்கும்பொழுது ராஜகுலத்தை சார்ந்த உயர்குல பெண்களாக இருக்கிறார்களாம். அவர்கள்லாம் யாருன்னாக்க, ராவணன் வந்து ஒருத்தரோட சண்டைக்கு போகிறான்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய அரசரிடம் சண்டைக்கு சென்றாக்க அந்த அரசனை வென்றுவிட்டு அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அந்த பெண் இருக்காங்க இல்லையா, அவங்கள வெற்றி பெற்ற பெண்களாக, அதாவது இளவரசியாக இருக்கலாம் அல்லது மகாராணியாக இருக்கலாம், அந்த அரசனுடைய மனைவியாக இருக்கலாம் அல்லது அவளது மகளாக இருக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய உயர்குலத்து, அதாவது ராஜ வம்சத்து பெண்களையும் கொண்டு வந்துடுறான். அதை தவிர அரக்க குல பெண்களும் இருக்காங்க. அரக்க குல பெண்கள்லாம் எப்படி இருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னாக்க, அவங்கெல்லாம் பார்க்கறதுக்கு விகாரமா இருப்பாங்க, ரொம்ப பயமா இருக்கும் அவங்கள பார்க்கறதுக்கு, அப்படி ஒரு தோற்றத்தோட இருப்பாங்க. அப்படிப்பட்ட பெண்களும் நிறைய பெண்கள் இருக்காங்க. ராஜ வம்சத்தை சார்ந்த நல்ல அழகிய பெண்களும் இருக்கிறார்கள். எல்லோரையும் பார்த்து கொண்டே வருகிறார். ஆனா யாரை பார்த்தாலும் அவர் மனசுக்கு இது சீதை அப்படின்னு தோணவே இல்லை. அப்படியே பார்த்து கொண்டே வந்தவர் ஒரு இடத்துல வந்து அவருடைய பார்வை நின்று விடுகிறது. அங்கே ஒரு பெண் வீணையுடன் அமர்ந்திருக்கிறார். அந்த அவர் உடுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆடை இருக்கு பார்த்தீங்களா, அந்த பெண்மணி ஒரு ட்ரெஸ் போட்டுன்னு இருக்காங்க. அந்த அவருடைய ஆடையே வந்து பாத்தீங்கன்னா முத்துக்களாலும் நவரத்தினங்களாலும் இழைக்கப்பட்ட ஆபரணங்களாக இருக்காம். அந்த ட்ரெஸ்ஸே வந்து அவ்வளோ வேல்யூபிளாக இருக்காம். அவங்க போட்டுன்னு இருக்கிற ட்ரெஸ் வந்து அவ்வளோ வந்து எக்ஸ்பென்சிவாக காஸ்ட்லியான ரொம்ப அழகான ட்ரெஸ்ஸாக இருக்காம். அவங்க வந்து ரொம்ப அழகாக இருக்காங்க பார்க்கறதுக்கு. உடனே இவர் நினச்சிக்கிறாரு, ஓஹோ இதுதான் சீதையா இருக்குமோ அப்படின்னு நினச்சிக்கிறாராம். பார்த்த உடனே இவ்வளோ அழகாக இருக்காங்களே, இவ்வளோ தேஜஸோடு இருக்காங்க, இவ்வளோ அழகான இருக்காங்களே, இவங்க தான் சீதையா இருக்குமோ அப்படின்னு டக்குன்னு ஒரு முடிவுக்கு வந்துடுறாராம். அப்புறம் அவரே நினச்சிக்கிறாரு, சேச்சே சான்ஸே இல்லை, இது சீதையா இருக்க வாய்ப்பே கிடையாது, இது வந்து சீதையா இருக்க முடியவே முடியாது. சீதை வந்து என்னுடைய ஐயனை பிரிந்து, ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியை பிரிந்து இவ்வளவு சந்தோஷமா இங்க வந்து இவன் இருக்கிற இடத்துல வந்து நிச்சயமாக வீணை வாசித்து கொண்டா இருப்பாரு, அதனால நிச்சயமா இது சீதையாக இருக்க முடியாது. சீதை வந்து இப்படி சந்தோஷமாகவும் இருக்கவும் மாட்டாரு, முதல்ல பிரிஞ்சே இருக்க மாட்டாரு. அப்படியே இருந்தாலும் இப்படி வந்து என்னுடைய சீதா பிராட்டியார் வந்து இப்படி இருக்கவே மாட்டார், சீத்தம்மா அப்படி இருக்கவே மாட்டா அப்படின்னு ஆஞ்சநேயர் நினைச்சுக்கிறாராம். அதனால சேச்சே நான் இப்படி தப்பா நினைச்சேன், இந்த யாரோ ஒரு பெண், இந்த பெண்ணை போய் நான் வந்து சீதைன்னு நினைத்து விட்டேன் அப்படின்னு அந்த பெண் யாராக இருக்கும் அப்படின்னு நினைத்தாக்க, அந்த பெண் தான் ராவணனது மனைவியாகிய மண்டோதரி. ராவணனின் மூத்த மனைவி. அவ தான் முதல் முதல்ல திருமணம் செய்து கொண்டவர். பட்ட மகிஷி அப்படின்னு சொல்லக்கூடிய ராவணனது அரசவையில ராவணனுடன் பக்கத்துல அமரக்கூடிய லங்கா பட்டணத்தினுடைய அரசியாகிய ராவணனின் மனைவியாகிய மண்டோதரி அப்படின்னு தெரியறது. அந்த மண்டோதரியும் அவ்வளவு நல்லவளாம், அவ்வளவு அழகானவளாம், சீதை மாதிரியே ஒரு அழகான பெண்ணாக அந்த மண்டோதரியை பார்க்கிறார். இப்போ பார்த்தாச்சு, ராவணனுடைய அரண்மனை அவனுடைய மாளிகை முழுக்க தேடியாச்சு. இப்போ வெளியில வர்றார், புஷ்பக விமானத்தையும் பார்த்துட்டார், அரண்மனையும் ஃபுல்லா தேடிட்டார், அந்த புறமும் முழுக்க முழுக்க தேடிட்டார், எங்கேயுமே பார்க்க முடியல. அங்கிருந்து சமையற்கூடம் இருக்கு, அங்க சமையல் கூடத்திலிருந்து அந்த இரவு நேரத்திலும் உணவு தயாராகி கொண்டிருக்கிறது. ஏன்னா எந்த நேரம் வேணாலும் சாப்பிடுவோம் போல இருக்கு, 24/7 குக் பண்ணுவாங்க போல இருக்கு. பல விதமான உணவுப் பொருட்களை வந்து அந்த சமையல் அறையில குக் பண்றாங்களாம். அங்கிருந்து அந்த ஸ்மெல் எல்லாம் வருது. ஆஞ்சநேயருக்கு பயங்கரமா ஒரு மாதிரி, ஐயோ நல்ல சாப்பாடுலாம் ரெடி ஆகுது போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான நான்வெஜ்ஜஸ் இல்லையா, அவங்க சாப்பிட்றது, அரக்கர்கள் சாப்பிடக்கூடிய உணவு வகைகள் எல்லாமே அங்க வந்து ப்ரிப்பேர் ஆகிக்கிட்டு இருக்கு. இது எல்லாமே ஆஞ்சநேயர் பார்க்கிறார். பார்த்தவர் வெளியில வந்து அப்படியே நொந்து போயிடுறார். ஏன் எங்கேயுமே சீதையை பார்க்க முடியலையே, எத்தனையோ பெண்களை பார்த்தோமே, ஆனா சீதையை மட்டும் பார்க்க முடியலையே, என்ன ஆயிருக்கும்? ஒருவேளை சீதை வந்து இத்தனை நாள் உயிர் தாக்கு பிடிக்க முடியாமல் ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியை பார்க்க முடியலன்றதுக்காக சீதை வந்து இறந்திருப்பாங்களோ அப்படின்னு யோசிக்கிறாராம். அப்புறம் வந்து இந்த வான வெளியில தானே சீதையை வந்து ராவணன் கொண்டு வந்தான், ஓப்பன் ஏர் தானே அழைச்சிட்டு வரும்பொழுது, அப்போ மேலே தானே கூட்டிட்டு வந்தான், ஏர்ல தானே கூட்டிட்டு வந்தான். அப்படி கொண்டு வரும்பொழுது இவங்களும் ரொம்ப முடியாதவங்களா, ரொம்ப மெல்லிய தேகம் கொண்டவர் தானே சீதை, ரொம்ப சாதாரண ஒரு நார்மலான பெண் தானே. சீதையால தாங்க முடிஞ்சிருக்காது இல்லையா அந்த காற்றினுடைய வேகம், அதுல தாங்க முடியாம புயல்ல அடிப்பட்ட கொடி போல ஒருவேளை மேலிருந்து கடலுக்குள்ள ஏதாவது சீதை விழுந்திருப்பாங்களோ, ஒருவேளை கொண்டு வரும்பொழுது சீதைக்கு ஏதாவது ஆகியிருக்குமோ, கத்தி கத்தி அவங்க வந்து ரொம்ப தன்னுடைய பிராணனையே விட்டிருப்பாங்களோ, ஏதாவது ஆகியிருக்குமோ, அப்படி ஆயிருந்தா அப்படின்னு யோசிக்கிறாராம் ஆஞ்சநேயர். அப்படி ஆயிருந்தா என்ன ஆகும்? இப்போ இந்த செய்தியை நான் எப்படி அங்க போய் சொல்லுவேன்? அந்த தமிழகத்துல கடற்கரையில யார் இருக்கா? இந்தியால ஜாம்பவான் மற்றும் அங்கதன் தலைமையிலான டீமே நிக்கிறாங்க. எல்லாரும் ஒத்த காலில் நின்று கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? ஆஞ்சநேயரது வரவை எதிர்பார்த்து நாங்க சாப்பிட மாட்டோம், எதுவும் பண்ண மாட்டோம், உங்களுக்காக நாங்க காத்து கொண்டிருப்போம், நாங்க நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள்ட்ட போய் நான் என்ன பதில் சொல்லுவேன்? அங்கிருந்து கிளம்பி போய் சுக்ரீவன்ட்ட என்ன பதில் சொல்வேன்? ராம லக்ஷ்மணருக்கு நான் என்ன பதில் சொல்வேன்? ராம லக்ஷ்மணர்கள் அதுக்கப்புறம் உயிரோட இருப்பாங்களா? அவர்களை நாம திரும்ப உயிரோட பார்க்க முடியுமா? எல்லோரையும் நம்ம பார்க்க முடியுமா? இதெல்லாம் நடக்கிற விஷயமா, நடக்கிற கதையா? நான் இப்ப என்ன செய்வேன்னு எனக்கே புரியலையே. சீதை இறந்து போயிருப்பாங்கன்னா அவ்வளவுதானா? நான் இனிமே திரும்பி போறதுல அர்த்தமே கிடையாது. நான் இனிமே திரும்பி போய் என்ன பண்ண போறேன்? என் உயிரை நான் இங்கேயே விட்டுற வேண்டியதுதான். நான் இனிமே போயெல்லாம் எதுவுமே ஆக போறது கிடையாது. நானும் எல்லா இடமும் தேடி பார்த்துட்டேன், சீதையை எங்கேயுமே காணும். சீதை இறந்திருக்கணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. சீதை உயிரோட இருக்க வாய்ப்பே இல்லைன்னு தோணுது. ஏன்னா அவங்க வந்து ராமரை பிரிந்து வந்த துக்கமே அவங்களுக்கு தாங்காம இருந்திருக்கும். இத்தனை நாட்கள் இத்தனை மாதங்கள் எப்படி தாக்கு பிடிச்சிருப்பாங்க? அதனால அவங்க இறந்திருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். அவங்க உயிரோடு இருப்பதற்கான வாய்ப்புகளே ரொம்பவும் கம்மியா இருக்கு அப்படின்லாம் ஆஞ்சநேயர் நினைக்கிறாராம். இனிமே நான் உயிரோடு இருந்து என்ன ஆக போறேன், நான் இனிமே போய் என்ன நடக்க போறது, இப்படியெல்லாம் யோசிக்கிறாராம். யோசித்து விட்டு இந்த ராவணனை நம்ம என்ன செய்யலாம், ராவணனை கட்டி கொண்டு போயிடலாமா இப்படியே அரண்மனையோட பேர்த்து எடுத்து கொண்டு போய் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி முன்னாடி கொண்டு போய் நிறுத்திடலாமா, இவனுக்கு ஏதாவது பண்ணணுமே, சீதை அப்படியே இறந்துட்டாங்க அப்படின்னு நினைச்சிருந்தாலுமே இந்த ராவணனை நம்ம விட்டு வைக்க கூடாது, ராவணனை உண்டு இல்லைன்னு ஆக்கிடணுமே, என்ன பண்ணலாம், இப்படியெல்லாம் யோசிக்கிறாராம். அவருக்கு அப்படியே சோர்ந்து போய் உட்காந்துக்கிறாரு. இப்படி ஒரு குரங்கா தானே இருக்காரு, அந்த அரண்மனையினுடைய மேற்பகுதியில போய் உட்காந்துக்கிறார். என்ன செய்வேனா, என்ன பண்ணுவேன், இப்ப எப்படி நான் வந்து சீதையை தேடுவேன் அப்படின்னு தவித்து கொண்டிருக்கும் பொழுது அவருக்கு சம்பாதி சொன்னது ஞாபகத்துக்கு வருதாம். சம்பாதிங்கிறது யாரு? கழுகு. அந்த கழுகு யாரு? ஜடாயுவோட அண்ணா. அந்த சம்பாதி தான் என்ன பண்ணித்து, அந்த சம்பாதி வந்து தம்பியை காப்பாத்துறதுக்காக அங்க போச்சு, சூரியன் கிட்ட போச்சு. அப்ப சூரியனுடைய கதிர்கள் வந்து எரிஞ்செடுத்து அந்த விங்ஸ் எல்லாம் வந்து அந்த கதிர்கள் பட்டு சூரியனோட ஃபிளேம்ஸ் எல்லாம் வந்து சூரியன் கிட்ட போனா என்ன ஆகும், எவ்வளோ ஹீட்டா இருக்கும் இல்லையா? நம்மள இங்க பூமியிலேயே தாங்க முடியல, ஸ்வெட் ஆகுதுன்னு சொல்றோம், சூரியன் கிட்டேயே போனா என்ன ஆகும்? அப்படி அந்த கழுகினுடைய இறக்கைகள்லாம் எரிஞ்சு போச்சு. ஸ்பெஷல் பவர் இருக்கக்கூடிய கழுகுகள் வந்து இந்த சம்பாதியும் ஜடாயுவும். அந்த கழுகுகள் வந்து அருணனுக்கு பிறந்தவை. அவர்கள் வந்து அங்கிருந்து கீழே விழுந்துடுது. ஜடாயுவும் சம்பாதி முதல்ல கீழே விழுந்துடுது, விந்தியமலை சரல்ல விழுது. அப்பதான் வந்து நிராசரர் அப்படிங்கிற ஒரு முனிவரை சந்திக்குது. அந்த முனிவர் தான் சொல்றாரு, நீ உயிரோட இருக்கணும், ராமகாரியமாக வானரர்கள் வருவாரு, அப்ப நீ உதவணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதன்படி அந்த ரொம்ப கஷ்டப்பட்டு அது வந்து தென்பகுதிக்கு வந்துடுது. கிட்டத்தட்ட மகாராஷ்டிரால இருந்து கிளம்பி தமிழ்நாட்டுக்கு வந்துடுது இந்த சம்பாதி. அந்த சம்பாதி தான் வந்து 8000 வருடங்கள் காத்திருந்து இப்பொழுது ஆஞ்சநேயரோட வரக்கூடிய இந்த வானர வீரர்களை சந்திச்சு அத்தனை கதையும் சொல்லுது. அப்போ அந்த சம்பாதி என்ன சொல்லுது, எனக்கு கண்கள் வந்து தீர்க்கமானவை, என்னுடைய பார்வை வந்து ரொம்ப ஷார்ப்பு, என்னால வந்து எல்லாத்தையும் அப்படியே ஷார்ப்பா பார்க்க முடியும். நான் பல மைல் தூரம் தள்ளி இருக்கக்கூடிய அந்த இலங்கை தீவினை என்னால இங்கிருந்து பார்க்க முடிகிறது, நான் இங்கிருந்து பார்க்கிறேன், என்னுடைய கண்களுக்கு ராவணனது அரண்மனை தெரிகிறது, சீதை அங்குதான் இருக்கிறார், நீங்கள் சென்று சீதையை காப்பாற்றி கொண்டு வந்து ராமரிடம் சேர்த்து வையுங்கள், அது உங்களுடைய பொறுப்பு அப்படின்னு அந்த சம்பாதி சொல்லிட்டு இல்லையா? சொன்ன உடனே சம்பாதிக்கு புது இறக்கைகள் முளைத்தன இல்லையா? இதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? அதனால இப்போ ராமருக்கு அது ஞாபகம் வருது. ஜாம்பவான் பேச்சை கேட்டு உணர்ச்சி வசப்பட்டு நான் தான் வந்து அங்கிருந்து தாவி வந்துட்டேன் போல இருக்கு, என்னால இங்க கண்டுபிடிக்க முடியலன்னா நான் செத்து போக வேண்டியதான், வேற வழியே இல்லை, இனிமே நான் உயிரை வைத்துக்கொண்டு எதுவுமே ஆக போறது இல்லை அப்படின்னு ரொம்ப டிப்ரெஸ் ஆகி இருக்கும் பொழுதுதான் சம்பாதி சொன்னது ஆஞ்சநேயருக்கு ஞாபகத்துக்கு வருதான். சம்பாதி என்ன சொன்னாரு, அங்க சீதை இருக்கிறார் என்று சொன்னார் இல்லையா? அப்படின்னா சீதை இங்கதான் இருக்கணும், இன்னும் உயிரோட தான் சீதை இருக்கணும், சீதை வந்து இறந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து திடமான ஒரு ஸ்ட்ராங்கான எண்ணம் வந்து இப்போ ஆஞ்சநேயருக்குள்ள வந்துடுத்து. இப்போ ஆஞ்சநேயர் என்ன பண்றார், எப்படியாவது நான் சீதையை கண்டுபிடிக்க வேண்டும் அப்படின்னு முதல்ல அவர் பிரார்த்தனை பண்ணிக்கிறது யார்கிட்ட, ஸ்ரீராமர் கிட்ட. ஸ்ரீராமரை பிரார்த்தித்துக் கொள்கிறாராம். ராமரே ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்ங்கிறார் இல்லையா? அவர் பிரார்த்திக்கிறார், நான் வந்து பிராட்டியாரை சீதாதேவியை நான் சந்திக்க வேண்டும், தங்களது அனுகிரகம் எனக்கு வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிறாராம். கிடைக்கலன்னா, இவ்வளோ தூரம் தேடியும் கிடைக்கலன்னா பகவான் தான் ஹெல்ப் பண்ணணும் இல்லையா? அதைத்தான் வேண்டிக்கிறார். பின்னாடியே ருத்ரன், இந்திரன், யமன், வாயு பகவான், இப்படி எல்லா விதமான தேவர்களையும் வேண்டிக் கொள்கிறாராம். முக்கியமான அஷ்டதிக் பாலகர்களையும் வேண்டிக்கிறாராம். நீங்கள் அத்தனை பேரும் எனக்கு உதவ வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு அங்கிருந்து ஒரு பகுதியை பார்க்கிறார். அங்க என்ன பார்க்கிறார்னாக்க, ஒரு பெரிய வனப்பகுதி இருக்கு. அதாவது ஒரு பெரிய காட்டு பகுதி மாதிரி நிறைய மரங்கள் இருக்கக்கூடிய, சில மாளிகைகள் இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கு. அந்த புறம் மாதிரியே இருக்கு பார்க்கறதுக்கு. இவர் நினைக்கிறாரு, ஓகே நான் அந்த பக்கம் போய் பார்க்கிறேன். அந்த பகுதி அசோகவனம் என்ற பெயரிட்ட பகுதி அது. அந்த பகுதியில தான் நிச்சயமாக சீதை இருக்க வேண்டும், நான் சென்று தேடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அசோகவனத்திற்குள்ள அவர் வரார். அந்த ராவணனது அரண்மனையிலிருந்து ரொம்ப பக்கத்திலேயே இருக்கு அந்த அசோகவனம். அந்த அசோகவனத்தை சுற்றி வந்து 4 புறங்களிலும் ஆறுகள் ஓடுகின்றது. 4 பக்கமும் ரிவர்ஸ் போகுதாம் அந்த அசோகவனத்துல. எங்க பார்த்தாலும் மரங்களும் பழங்களும் பூக்களுமாக காய்ச்சி குலுங்குதான் அந்த அசோகவனம். அவ்வளவு அழகான ஒரு அசோகவனமாக இருக்கு. அங்க வந்து வெள்ளி மயமான தங்கமயமான மரங்கள் இருக்காம். அவ்வளவு அழகழகான மரங்கள். அந்த மரங்களை பார்க்கும் பொழுதே பிரமிப்பா இருக்காம். அவ்வளோ அழகழகான மரங்களாக இருக்கு. ராத்திரி நேரம் தானே, ராத்திரி நேரத்துல தான் பார்க்கிறார். நல்ல சந்திரனது ஒளி வந்து அங்க படுறதாம். பௌர்ணமி மாதிரியான ஒரு சமயமாக இருக்கு. அதனால அவருக்கு சந்திரனது ஒளியில வந்து, நிலவினுடைய ஒளியில வந்து அந்த பகுதி முழுக்க வந்து நம்ம எங்க இருக்கோம், இந்திரலோகத்துல இருக்கோமா, நம்ம தேவலோகத்துல இருக்கோமா அப்படின்னு நினைக்கும்படியாக ஒரு பளபளப்பான ஒரு பகுதியாக இருக்காம். அந்த அசோகவனமே அவ்வளவு அழகாக இருக்கு. அவர் என்ன பண்றார், இந்த அசோகவனத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுப்போம் அப்படிங்கிறதுக்காக அங்கிருந்து வந்தவர், ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்தின் பெயர் சிம்சுபா மரம். உயர்ந்த மரமாக இருக்கிறது. அந்த மரத்தினுடைய பெயர் சிம்சுபா மரம். அந்த மரத்தினுடைய உச்சியில போய் உட்கார்றார். இவர் குரங்கா தானே இருக்கார், அதனால அந்த மரத்தினுடைய உச்சியில போய் அமர்ந்து கொள்கிறார். அங்கிருந்து நோட்டம் விடுகிறார். அந்த பகுதியே எப்படி இருக்குன்னா, அங்க ஒரு பெரிய மாளிகை இருக்கு. அந்த மாளிகையை ஒட்டி வந்து பல மேடைகள் அமைக்கப்பட்டிருக்கு. அதாவது உட்காந்துக்கிற மாதிரியான தங்கத்தினாலான வெள்ளியினாலான மேடைகள் அமைக்கப்பட்டிருக்கான். மேடைகள்னா என்னன்னாக்க, போய் நம்ம போய் இப்படி ஜஸ்ட் போய் இப்படி ஜாலியா போய் ஈவினிங் டயத்துல போய் உட்கார்ற மாதிரி நல்ல வழுவழுன்னு இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான மேடைகள் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த மாளிகையை ஒட்டி உள்ள மேடை. அந்த மரத்திற்கு அருகிலேயே இருக்கக்கூடிய அந்த மேடையில ஒரு பெண்ணை பார்க்கிறார். அந்த பெண் எப்படி இருக்கிறார்? கருமையான கூந்தல், கருப்பான முடி, நிறைய முடி இருக்கு. ஒற்றை வஸ்திரத்துடன் இருக்கிறார். கழுத்துல கையில எல்லாம் எந்த நகையுமே இல்லை. அவர் முகம் வந்து அப்படியே கருத்து போய் வாடி போய் இருக்கு. முகம் வந்து அழுது அழுது துக்கம் பீடிக்கப்பட்ட முகமாக இருக்கு. சாப்பிடாம இருக்கிறதுனால பட்டினியா கடந்தா எவ்வளவு இழைச்சு ஒல்லியா இருப்பாங்களோ அந்த மாதிரி ஒல்லியா இருக்காங்க. புழுதி படிந்த தேகமாக இருக்கு. குளிக்கலாம் இல்லை, குளிச்சிருந்தா ஃப்ரெஷ்ஷா இருப்பாங்க இல்லையா, குளிக்கலாம் இல்லை, புழுதி படிந்த தேகமாக இருக்கிறது. அழுது அழுது கண்கள் காய்ந்திருக்கின்றன. இந்த பக்கமெல்லாம் அப்படி கருப்பா இருக்கு. ரொம்ப துக்க பெருமூச்சு விட்டபடியாக யாரை பார்த்தாலும் ஒரு பயத்தோட ஐயோ வந்துருவாங்களோ வந்துருவாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு பயத்தோடையே இப்படியே குறுகின்ற இப்படியே உட்கார்ந்தபடியாக ஒரு பெண் இருப்பதை பார்க்கிறார். பார்த்த உடனே அவருக்கு தெரிந்துடுது, சீதம்மா என்பவர் இவர்தான், இவர்தான் சீதா பிராட்டியார், இவர்தான் சீதா தேவி ஸ்ரீராமரை பிரிந்து வாழ்கிறார், அதனால தான் அவருடைய கண்கள்ல வந்து எத்தனை துக்கம் இருக்கிறது, கண்கள்ல இருந்து கண்ணீர் வழிந்தபடியே இருக்கிறது, இவர்தான் சீதா பிராட்டியாக இருக்க வேண்டும் அப்படின்னு இவர் பார்த்த உடனே முடிவு பண்ணிடுறார். சீதை அழுது கொண்டே இருப்பதை பார்க்கிறார். அவர் மேல இருக்கக்கூடிய நகைகள்லாம் வந்து அந்த மரத்தின் மேல கிடக்காம். அவர் அணிந்து கொண்டிருப்பதாக அடையாளம் சொல்லி அனுப்பியிருக்கார் ராமர். என்னுடைய மனைவி இப்படி இப்படிப்பட்ட அணிகலன்களை அணிந்து கொண்டிருப்பார் அப்படின்னு சொல்லி ராமர் வந்து சில அடையாளங்களை சொல்லி அனுப்பியிருக்கிறார் ஆஞ்சநேயர்கிட்ட. ஆஞ்சநேயர் வரத்துக்கு முன்னாடி ராமர் கிட்ட பேசினார். ராமர் கிட்ட இருந்து கணையாழி வாங்கி கொண்டார். மோதிரம் ராமர் கொடுத்தார். இதை நீ காமி, இதை காமிச்சேன்னா உடனே எங்கிட்ட தான் நீ வந்திருக்கங்கிறத சீதை புரிந்து கொள்வாள் அப்படின்னு சொல்லி ஒரு மோதிரத்தை கொடுக்கிறார் ராமர் ஆஞ்சநேயரிடம். அந்த மோதிரத்தை கையில் வைத்திருக்கார், பத்திரமா இடுப்புல வச்சிருக்கார் ஆஞ்சநேயர். அந்த மோதிரம் இருக்கும் பொழுது இவர் வந்து மற்ற அணிகலன்கள் இருக்கிறதா என்று தேடி பார்க்கிறார். அத்தனை அணிகலன்களும் அந்த மரத்தின் மீது இருக்கா. அத்தனையும் அவ்வளவு கோபத்துல எல்லாத்தையும் புடுங்கி போட்டுட்டாங்க. சீதாதேவி கழுத்துல போட்டுருந்தது, இடுப்புல போட்டிருந்த ஒட்டியானம், இப்படி எல்லாத்தையும் போட்டாங்க. இவர் உற்று பார்க்கிறார், சீதை தானா அப்படின்னு உற்று பார்க்கிறார். அப்பொழுது அவருக்கு தெரியறது, ரிஷ்யமுக பர்வதத்தின் மேல நான் உட்கார்ந்து கொண்டிருந்த போது, 4 பேர் ரிஷ்யமுக பர்வதத்து மேல உட்கார்ந்திருந்த போது தூக்கி கொண்டு போனான் இல்லையா ராவணன். அப்போ ராமா லக்ஷ்மணா அப்படின்னு கத்திண்டே போனா இல்லையா சீதை. அப்படி போகும்பொழுது ஒரு நகையை கட்டி வந்து தூக்கி தொப்புன்னு போட்டால, அதுதானே சுக்ரீவன் கொண்டு வந்து ராமர் லக்ஷ்மணர்கிட்ட கொடுக்குறார். கிஷ்கிந்தா கண்டத்துல பார்த்தோம் இல்லையா. அப்படி ரிஷிமுக பர்வதத்துல சுக்ரீவனோட அமர்ந்து கொண்டிருந்தது இந்த ஆஞ்சநேயர் தானே. அப்போ ஆஞ்சநேயர் வந்து மனசுக்குள்ள நினைச்சுக்கிறார், நான் பார்த்த போது ரிஷிமுக பர்வதத்திலிருந்து பார்த்தபோது அலறியபடி சென்ற பெண் தான் இவர் என்பது தெளிவாக தெரிகிறது. அந்த பெண் தான் இவர் அப்படிங்கிறது என்னால கண்டுபிடித்து கொள்ள முடிகிறது. ஸ்ரீராமரை பிரிந்து இருக்கிறாரே, ராமரது மனைவிக்கே இப்படி ஒரு நிலையா அப்படின்னா நாமெல்லாம் எம்மாத்திரம். ராமபிரானனுடைய மனைவியை இப்படிப்பட்ட ஒரு சோக நிலையில இருக்கிறாரே அப்படின்னு பார்த்த உடனே ஆஞ்சநேயர் வந்து தன்னுடைய மனமே அவருக்கு அப்படியே ரொம்ப மனசு வேதனைப்படுறதாம். இப்படிப்பட்ட நிலையில சீத்தம்மா இப்படி இருக்கிறாரே இப்படி இருக்கிறாரேன்னு ஆஞ்சநேயர் ரொம்ப மனசு வருத்தப்பட்டு அந்த மரத்தின் மீது இருக்கும்பொழுது ஒரு பெரிய சத்தம் கேட்கிறது. என்ன சத்தம் அது? அடுத்த எபிசோட்ல பார்க்கலாமா குட்டீஸ்? அது வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணணும். இப்ப நான் என்ன சொல்ல போறேன்? டாடா, பாய்.
sai டிவி நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.